Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல முக்கியமான வார்த்தைகளும் அதன் குறித்தொடர்களும். இதுல part four, part five, part six அதுக்குண்டான டிக்டேஷனை இப்ப பார்க்க போறோம். இது ஹெச் டூ புக்கில் பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஒன்ல சில வார்த்தைகளும் ஃபார்ட்டி டூ தென் ஃபார்ட்டி த்ரீல ஒரு ஹாஃப்லையும் இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கான டிக்டேஷனாக இருக்கும். ஸோ ஆஸ் யூஷுவல் நீங்கள் அந்த பேஜில் உள்ள வார்த்தைகளை அவுட்லைனோட எழுதி ப்ராக்டிஸ் பண்ணினதுக்கு பிறகு இந்த part four, part five, part சிக்ஸ்னுடைய டிக்டேஷனை எழுதி பார்த்துருங்க.
தமிழ்ச் சுருக்கெழுத்து சில முக்கியமான வார்த்தைகளும் அதன் மெய்க்குறிகளும். பாகம் நான்கு.
Ready for dictation.
அதிலுள்ளபடி, அடியிற்கண்டபடி, அடியிற்கண்டவாறு, மேற்கண்டவாறு, மேற்கொண்டு, அடைந்தபடியால், அடைந்தபடியினால், அடைந்தால், அதையெல்லாம், அதனுடன், அதன்படி, அதன் பேரில், அதன் விளைவாக, அத்தகையோர், அதற்கடுத்தபடியாக, அதற்கப்பால், அதற்கப்புறம், அதற்காகவும், அதற்குத் தக்கபடி, அதற்கு மாறாக, அதற்கு மேலாக, அதற்குள்ளாக, அதற்கெல்லாம், அதற்கேற்ப, அதற்கேற்றவாறு, அதிக நம்பிக்கை, குருட்டு நம்பிக்கை, திட நம்பிக்கை, புது நம்பிக்கை, அப்படிச் செய்ய வேண்டும், அப்படியாயினும், அப்படியேனும், அப்பொழுதெல்லாம். தமிழ்ச் சுருக்கெழுத்து சில முக்கியமான வார்த்தைகளும் அதன் மெய்க்குறிகளும். பாகம் ஐந்து.
Ready for dictation.
அரசியல் அனுபவம், அரசியல் அனுபவமிக்க, அரசியல் நிர்ணய சபை, அவசர காலம், அவசரச் சட்டம், அவசர நிலை, அனுபவம் வாய்ந்த, ஆலோசனை செய்ய வேண்டும், இருக்க மாட்டார், இருக்க மாட்டார்கள், இருப்பதால், இருப்பதாக, இருக்கும் என்றால், இருந்தாலும், இருந்து வந்திருக்கிறது, இருந்து வந்திருக்கின்றன, இருந்து வருகிறதாயினும், இருந்து வருகிறது, இருந்து வருகிறதேனும், இருந்து வரும், இருப்பதில், இருபதம்ச திட்டம், இயன்ற அளவு, இயன்ற அளவில், இயன்ற வரை, உடனடியாக, உடனுக்குடன், உடனோடு, உடன்பாடு, உடன்பட்டாலும், உடன்படிக்கை, உடன்படாமை.
தமிழ்ச் சுருக்கெழுத்து. சில முக்கியமான வார்த்தைகளும் அதன் மெய்க்குறிகளும்.
பாகம் ஆறு.
Ready for dictation.
ஏற்பட்டுள்ள, ஏற்பட்டுள்ளது, ஏற்பட்டாலும், ஏற்படலாம், ஏற்படுமானால், ஏற்பாடின்றி, ஏற்படுத்தலாம், ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், ஏற்படுத்தினால், ஏற்படுத்தாமல், ஏற்படுத்தாமற் போனால், ஏற்படுத்துவதன் மூலம், ஏற்படுத்துவது மட்டுமல்ல, ஒரு சந்தர்ப்பத்தில், ஒரு சில, ஒரு சேர, ஒரு போதும், ஒரு மாதிரி, ஒருவரும், ஒவ்வொருவரும், ஒருவாறு, ஒரு விதத்தில், ஒரு வேளை, ஒவ்வொன்றாக, ஒவ்வொன்றிலும், ஒன்றுண்டானால், ஒன்றுண்டெனினும், ஒன்று மட்டும், ஒன்றின் கீழ் ஒன்று, ஒன்றின் மேல் ஒன்று,
ஒன்று விட்டொன்று.
இரண்டில் ஒன்று, இரண்டொரு.